வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமென்னுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அமுதமென்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அரனுகந்த குருவாமுயர் சீலன் எங்கும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாய் வினைகள் யாவும் வெல்வேன். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாய் வினைகள் யாவும் வெல்வேன். இந்த குவலயத்திலோர் கலியுகப்பெரு வரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை குவலயத்திலோர் கலியுகப்பெரு வரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை கும்பிட்டெந்தன் பிணிகள் நீங்க மகிழ்வேன். உள்ள குமுறல் ஓய்ந்தே நல்ல வழி செல்வேன். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் குடியில் தோன்றும் நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் குடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகேசன் உயர் நித்தில புன்முறுவல் வள்ளி நேசன். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கொடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகேசன் உயர் நித்தில புன்முறுவல் வள்ளி நேசன். அவன் நீள் நிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும். நீள் நிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும். நித்ய ஜோதி வடிவமாம் பிரகாசன் தூரன் நெஞ்சை நீங்கதென்றும் அங்கு வாசன். நித்ய ஜோதி வடிவமாம் பிரகாசன் தூரன் நெஞ்சை நீங்கதென்றும் அங்கு வாசன். நெஞ்சை நீங்கதென்றும் அங்கு வாசன். நெஞ்சை நீங்கதென்றும் அங்கு வாசன்.